புங்குடுதீவு மடத்துவெளி எட்டாம் வட்டாரத்தில் எவ்வித அடிப்படை வசதிகளுமற்று சிறு கொட்டிலில் தனித்து வாழ்ந்து வருகின்றார் பெண் தலைமைத்துவத்தை கொண்ட சண்முகலிங்கம் தில்லையம்மா என்கின்ற இந்த தாய். அவர் வாழும் இந்த கொட்டில் பனை மட்டைகளால் அடைக்கப்பட்டு பாதுகாப்பின்றி கிடப்பதை பாருங்கள். இந்த தாயின் நிலையறிந்து அவருக்கான சிறு வீடொன்றை அமைத்துக் கொடுப்பதற்கு புங்குடுதீவிலிருந்து புலம்பெயர்ந்து சுவிஸ் நாட்டில் வசிக்கும் சுரேஷ்குமார் ஆனந்தி குடும்பம் முன்வந்திருக்கின்றனர். அவ்வீட்டிற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு நேற்று செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணிக்கு இடம்பெற்றது.
பாருங்க, செல்ல எடுக்கிறேன். பாருங்க, செல்ல எடுக்கிறேன். வேலை நிற்கிறேன். எடுக்க இல்லை இல்லை, ஆஃபீஸில் இல்லை.
இது பார்த்துங்க நாகன் நங்காசம்.
இதுதான் குனிஞ்சி.
இப்போ இங்கே பார்த்துண்டு, இப்போ இங்கே பார்த்துண்டு
அடியும்
தடியை பிடுங்கிருக்கு.
ஆமாவா?
ஆமாம்,
வந்துட்டு
அதான் நல்ல ஆசீர்வாதம், நல்ல நடக்கும்.
உங்களை திட்டங்கள் போடணும், உங்களுக்கு நடக்கும்.
அந்நிகழ்வில் ஏ இருபத்தி மூன்று முன்னாள் கிராம சேவையாளர் சசிகாந்த், தற்போதைய கிராம சேவையாளர் ஸ்ரீதரன், சூழகம் அமைப்பின் செயலாளரும் சமூக செயற்பாட்டாளரும் முன்னாள் வேலணை பிரதேச சபை உறுப்பினருமான கருணாகரன் நாவலன், முன்னாள் வேலணை பிரதேச சபை உறுப்பினர் திருமதி யசோதினி சாந்தகுமார் மற்றும் மடத்துவெளி ஸ்ரீமுருகன் கடற்றொழிலாளர் சங்க தலைவர் செயலாளர் ஆகியோர் கலந்து கொண்டு கருத்துரைகளை வழங்கினர்.
முதல் வீடு வீடா அங்கே அவை வீட்டில் இவை வீட்டில் மல்லிகா வீட்டில் உண்டு. ஆதி முதல் மல்லிகா வீடு, பிறகு இந்திராணி வீடு, பிறகு தேவி வீடு, பிறகு கபிரி வீடுன்னு கேளுங்க. குந்தி குந்தி அவை நாங்கள் திருத்த போகிற மட்டும், நாங்கள் இருக்க போகிற மட்டும் ஒழும்பி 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 ஏழு ஏழு வீடு குந்தினா. சரியா? நான் உண்மைதான் சொல்கிறேன், போய் சொல்லல. ஏ ஏழாவது தான் இந்த கொட்டு குடிசை. அதுவும் இதுவும் ஒரு வெளிநாட்டுக்காரி தான் காசு இருபதாயிரம் ரூபா போட்டு இந்த கொட்டில் போட்டோம்.
நான் கடமையாற்றிய காலத்திலே எங்களுடைய சுரேசண்ண ஆனந்தி அக்கா குடும்பத்தினரிடம் எங்களுடைய பிரிவிலே வாழ்கின்ற ஒரு தனிமையிலே வாழ்கின்ற ஒரு மூதாட்டி ஒருவருக்கு வீடு இல்லை, அவர் வீடு இல்லாமல் அலைந்து திரிந்து கஷ்டப்படுகின்றார் என்று சொல்லி அவருக்கு வீடமைத்து கொடுக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை விட்டதன் அடிப்படையிலே அவர்கள் மனமும் வந்து இன்றைய தினம் அதற்கான ஆயத்த பணிகளை மேற்கொண்டு இன்றைய தினம் அதற்கு அடிக்கல் வைத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த கிராமத்தின் சார்பாகவும் எங்களுடைய கிராம உத்தியோகத்தர் சார்பாகவும் நான் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தாய்மண்ணின் மகத்துவத்தை மறவாமல் இவ்வாறான உன்னத பணியை செய்வதற்கு சுரேஷ்குமார் ஆனந்தி குடும்பம் கரம் கொடுத்தது போன்று இன்னும் பலர் முன்வர வேண்டும் என்கின்றார் ஜே இருபத்தி மூன்று கிராம சேவையாளர் சந்திரசேகரம் ஸ்ரீதரன்.
இந்த பிரிவினுடைய முந்தைய கிராம சேவையாளர் சசிகாந்த் அவர்களுடைய வேண்டுகோளின் பேரில் புங்குடுதீவை சார்ந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற உறவுகளால் வந்து இந்த அம்மாவுக்கு வந்து வீடு வழங்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த நிகழ்வானது ஒரு வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு அடிக்கல்லாகத்தான் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு எங்களுடைய மக்களும் இவ்வாறான ஏழ்மையில் கஷ்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் உதவி செய்ய வழிகிட்டால் நாங்கள் யாருடைய எதிர்பார்ப்பும் இல்லாமல் எங்களுடைய மக்களை நாங்களே வளப்படுத்தக்கூடியதாக இருக்கும். உண்மையிலே இந்த மிகப்பெரிய ஒரு உதவியை செய்கின்ற இந்த புலம்பெயர் தேசத்தில் வாழ்கின்ற எங்களுடைய அண்ணா அக்காவும் மற்றும் ஏனைய மக்களும் இதே போல் செயற்பட வேண்டும்.
சுரேஷ்குமார் ஆனந்தி குடும்பத்தினர் போற்றப்பட வேண்டியவர்கள். புங்குடுதீவு மண்ணில் இன்னும் பல அரிய சேவைகளை காலத்திற்கேற்ப தேவையறிந்து சேவை செய்யும் புண்ணியவான்கள். மண் வாசனையை மகுட வாசகமாக ஏற்று சேவை செய்யும் அவர்களை பாராட்ட வேண்டியது காலத்தின் கடமை என்கிறார் சூழகம் அமைப்பின் செயலாளர் கருணாகரன் நாவலன்.
உண்மையிலேயே இதை உணர்ந்து ஜிஎஸ் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு நாங்கள் சுவிஸில் வசிக்கும் நமது புங்குடுதீவு மைந்தர்களான சுவிஸில் வசிக்கும் ஆனந்திய சுரேஷ் சுரேஷ்குமார் ஆனந்தியக்கா அவர்களுடைய குடும்பம் சார்பாக இந்த வீட்டு திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இவர்கள் இது மட்டுமல்ல, இது போன்று பல வேலை திட்டங்கள், நமது இயற்கை சூழலை பாதுகாக்கின்ற பல செயற்திட்டங்கள், குளங்கள் புனரமைத்தல், மரநடுகைகள், அதோடு இந்த அனர்த்த காலங்களில் பல நிவாரண நிவாரணங்களை வழங்குவதற்கும், அதுபோன்று இந்த இந்த மடத்துவெளி பகுதியில் காணப்படுகின்ற பிரதான பாடசாலையாகிய கமலாம்பிகை பாடசாலையின் மா பழைய மாணவ தலைவராக இருந்து அந்த மைதானம் அதுபோன்று கல்வி வசதிகளுக்கும் பலவித உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே இவர் போ இவர்கள் போன்று இந்த மண்ணை மறவாமல் நமது கிராமத்தில் இந்த மண் வாசனையை உணர்ந்து இன்று நேரடியாக இந்த பானாவரேஸ்வரர் கோயிலுக்கு வருகை தந்ததோடு இவ்வாறான செயல் திட்டத்தையும் அவர்கள் உணர்ந்து செயற் செயற்படுத்தியிருப்பது மிக போற்றத்தக்க ஒரு விடயம். இதுபோன்று ஏனையவர்களும் இவ்வாறான செயல் திட்டங்களை நமது புலம்பெயர்ந்த மக்களோடு பெரும் வர்த்தகர்களும் இங்கு இருக்கிறார்கள். அவர்களும் இதனை உணர்ந்து இவ்வாறான செயற்திட்டங்களை செய்வதனூடாக இந்த கிராமத்துக்கான குடிவரவு, அதோடு இங்கு இருக்கின்ற மக்களுடைய தொடர்ந்து இவர்கள் வாழ்க வாழக்கூடிய ஒரு செயற்திட்டம், அவர்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கை சிறந்து, அவர்களுடைய பொருளாதாரம் சிறந்து விளங்கவும் இவ்வாறான செயற்திட்டங்கள் கையளிக்கும் என்று கூறி இவர்களுக்கு நன்றி கூறி வாழ்த்து கூறுகிறேன். என்று வணக்கம்.
ஓலை கொட்டகையில் வாழும் சண்முகலிங்கம் தில்லையம்மா என்கின்ற தாயின் நிலையறிந்து சேவை செய்யும் சுரேஷ்குமார் ஆனந்தி குடும்பத்தினரை பாராட்டுவதில் பெருமிதம் கொள்வதாக கூறுகிறார் முன்னாள் வேல்லை பிரதேச சபை உறுப்பினர் திருமதி யசோதினி சாந்தகுமார்.
இன்றைய தினம் வந்து எனது வட்டார பிரிவில் புலம்பெயர் சொந்தங்களான சுரேஷ் ஆனந்தி அக்கா அவர்களின் இந்த செயற்பாடானது மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாகவும், இப்படியான இந்த தனிப்பட்டு வாழுகின்ற பெண்கள் தலைமைத்துவம் கொண்ட குடும்பங்களுக்கு இருப்பிடங்கள் அமைத்துக் கொடுப்பது என்பது பெரிய விஷயம். ஆகவே எமது வேறு சொந்தங்களும் இப்படியான இதுகளை செய்து மற்றவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விடயங்களை செய்ய வேண்டும் என கூறியும், மற்றது இந்த விஷயத்தை செய்த எமது சுரேஷ் ஆனந்தி குடும்பத்தினருக்கு எனது மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக்.
மற்றும் அங்கு உரையாற்றிய மடத்துவெளி ஸ்ரீமுருகன் கடற்றொழிலாளர் சங்க செயலாளர் சிவருவன் தெரிவிக்கையில்,
நான் உங்களுடைய கிராமத்துக்கு ஒரு முதல் வரப்பிரயாசமாகத்தான் நாங்கள் நினைக்கின்றோம். ஏனென்றால் இங்கே வந்து பெண்கள் தலைமைத்துவ குடும்பங்கள் கூடுதலாக இருக்கின்றார்கள். அதிலும் உதவி இல்லாதவர்கள் கனவேர் இருக்கின்றார்கள். அதில் முதல் கட்டமாக எங்களுடைய ஜிஎஸ் வேண்டுகோளுக்கு இணங்க எங்களுடைய புலம்பெயர் உறவுகளான ஆனந்திக்க சுரேஷ குடும்பத்தினருக்கு பெரும் நன்றியை தெரிவிக்கிறோம். இந்த திட்டத்துக்கு சொன்ன உடனே உடனடியாக செய்வன் ஜிஎஸ் வந்து அவருக்கு வாக்குறுதி கொடுத்து அந்த திட்டத்தின்படி வந்தவுடன் இந்த இதை நிறைவேற்றி கொடுத்ததுக்கு அதுக்கு மனப்பார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு கடமைப்பட்டுள்ளேன்.
நமது மண்ணில் வறியவர்கள் என்று எவரும் கிடையாது. நாம் எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தவர்கள். தொடர்ந்தும் அந்த மகிழ்ச்சியும் பாதுகாப்பும் பலமாக இருக்க வேண்டும் என்பதே எனது எண்ணம் என்கின்றார் சுரேஷ்குமார்.
என்னென்னா எங்களோட சமூகம் வந்து இந்த சமூகம் வந்து அழகா அற்புதமாக சுயமாக வாழ்ந்த ஒரு சமூகம். இந்த சமூகத்துக்கு வீடு இல்லாமல், அதுவும் தனி தனி பெண்களாக வீடு இல்லாமல் ஒரு சாதாரண ஹோட்டலில் வாழ்கிறத பார்த்து பார்க்கும் பொழுது பார்க்க என்னன்னு சொன்னால், ஒரு சுயமாக தன் உழைப்பில் சுயமாக முன்னேறின ஒரு சமூகம் இப்படி இருக்க ஒரு வாழ் வாழ் சூழலுக்கு நாங்கள் ஒரு சின்ன ஒரு அடிக்கலை நாட்டுறதன் மூலம் ஒரு பாதுகாப்பான வாழ் சூழல் அமைத்து கொடு கொடுக்க எங்கிட்ட அவர்கிட்ட அதை வாழ்வாதாரத்துக்கு உதவுங்க என்று கேட்கவில்லை. வாழ் இதற்கு அமைத்து கொடுக்கிற நேரம் அவையில எதிர்கால வாழ் சூழல் பாதுகாப்பாக இருக்கும் என்றதற்கு அமையத்தான் என்னுடைய பங்கு குறைவு. என்னுடைய மனைவியும் ரூபனும் மனைவி ஆனந்தியும் ரூபனும் ஜிஎஸ்எம் அவர்களும் போட்ட திட்டம் தான். இதுக்கு என்னாலான ஒரு சிறு சிறுகல்லையும் நான் தூக்கி போட்டு போ போய்க்கின்றிருக்கிறேன் என்பதில் மிகவும் சந்தோஷம்.
மடத்துவெளி கிராமத்தில் தில்லையம்மா என்கின்ற இந்த தாய் போன்று இன்னும் அவதியுறும் பலருக்கு கரம் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதுதான் காலத்தின் தேவை என கூறினார் திருமதி ஆனந்தி சுரேஷ்குமார்.
சொன்னால் மடத்தவழிக்குள்ள இருக்கிற, இது நான் பிறந்த ஊர், நான் வாழ்ந்த ஊர். அப்போ இந்த எனக்கு இதில் யோசிச்சேன் என்னன்னு சொன்னால், இது தனி பெண்களுக்கு வந்து வீட்டு வீட்டு திட்டம் கிடையாதுன்ற அடிப்படையில் என்னுடைய யோசனை என்னன்னு சொன்னால், இந்த கிராமத்தில் வாழ்கிற தனி பெண்களுக்கு எல்லாருக்குமே கட்டி கொடுக்கணுமென்ற ஒரு விருப்பம் இருக்குது. இப்போ முதல் வாக்கு தொடங்கி இருக்கிறோம். இனியும் இனியும் என்ன இருக்கிறோம் விரும்பின ஆக்கள் என்னுடைய நட்புகளோ உறவுகளோ விரும்புபவர்கள் தொடர்ச்சியாக அவை இந்த மற்றவர்களுக்கும் கட்டி கொடுக்கலாம். கட்டி கொடுக்காத பட்சத்திலே நாங்களும் வேறு பிள்ளைகளோட பிறந்த நாளோ இல்லை யாருக்கு யாரையாவது உதவிகளை கேட்டு அவர்களுக்கு கட்டி கொடுக்குற ஐடியாலாம் இருக்கிறோம். இப்போ நான் மட்டும் செய்யாண்டில்லை, வேறு நட்புகள்கிட்டையும் உறவுகள்கிட்டையும் கேட்கத்தான் இருக்கேன். கேட்டு முற்று முழுதாக இங்கே மடத்தொழிலில் இருக்கிற பெண் த பெண் தலைமைத்துவ குடும்பம், தனியாக இருக்கிற தனியாக வாழ்கிற பெண் தலைமைத்துவ குடும்பம், வீடு இல்லாத பெண்களுக்கு கட்டி கொடுக்குற ஐடியா இருக்குது. அது தொடர்ச்சியாக செய்யறதுக்கு நட்புகளும் உறவுகளும் உதவணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நாட்டை நாட்டு இந்த இந்த மக்களை முன்னேற்றணும், ஏதோ ஒரு நல்ல ஒரு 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 வறுமைப்பிடியிலேருந்து மீட்கணும் அப்படி ஒரு உத்தியோகத்தர்கள் உங்களோட சேர்ந்து இணைஞ்சு செய்ய எங்களுக்கு கிராமமும் பார்த்தாலும் முன்னேறி கொண்டு வருது.
அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ஒரு இளம் தலை அரசியல் அரசியலில் முன்னெடுக்கிற நாவலன் யசோ எல்லாம் சமூக அக்கறையோட செயற்படினோம். அப்போ அவையிலும் இதுகளோட ஒத்துழைச்சு செய்ய எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. அவையோட நாங்களும் இணைஞ்சு செய்ய எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்குது. இதெல்லாம் ஒரு சின்ன கல் தான், செய்ய வேண்டிய பணிகள் நிறைய இருக்குது. வாழ்வாதாரத்தை கூட்டுறதோ இல்லை சமூக சீர்திருத்தங்கள் கொஞ்சம் செய்ய வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது. சின்ன கல்லை போட்டுக்கிறோம். எங்களோட இணைஞ்சு எங்களோட நட்புகளும் உறவுகளும் இணைஞ்சு இதில் மெருகேற்றி இந்த கிராமத்தை இந்த உருக்குலந்த நிலையில இப்போ நீங்களே பார்க்குறீங்க, இதெல்லாம் ஒரு மாறி அது வாழ்வார வாழக்கூடிய ஒரு நிலையில இந்த ச இந்த ஊர் மாறணும்னு நினைக்கிறோம். ஒவ்வொரு ஊரும் இப்படி மாறிக்கொண்டு வரைக்கும் எங்களை ஒட்டுமொத்த புங்குடுதீவே மாறிடும். அழகான ஒரு எங்களுக்கு சிங்கப்பூரா தேவையில்லை, எங்கட புங்குடுதீவு முன்னே முந்தி இருந்த மாதிரி ஒரு வாழக்கூடிய ஒரு தீவாக இருந்த மாதிரி மாறினாலே போதும். அது சிங்கப்பூருன்ற நிலைமை தானாக வந்துடும். ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே தானாக வந்துடும். சிங்கப்பூரோட மேலாக வரும். ஏன்னா அவ்வளோ உழைப்பாளிகள் நாங்கள் புங்குடுதீவாக்க, நாங்கள் தீவ இலங்கை தமிழர்கள் நாங்கள் உழைப்பாளிகள். நாங்கள் அந்த இலக்கை நாங்கள் அடைஞ்சு அடைவோம். அது க கனகாலம் செல்லாது. அதுக்கு திட்டங்களும் எங்களோட சமூக உத்தியோ அரசு உத்தியோக உத்தியோகஸ்தர்களும் மற்றது அரசாங்கத்தில் அரசியல் இணைஞ்சு இருக்கிறவங்களாம் தலைமுறைகளும் தான் அதை கொண்டு செலுத்தணும். எங்களுக்கு அவையோடு என்னென்ன தேவைன்னு சொல்லினோமோ நாங்களும் அவையோடு இணைஞ்சு எங்களால் முடிஞ்ச அளவு அவைக்கு ஒரு கை கொடுத்து அந்த அதுகளை செய்கிறதுக்கு தயாராக இருக்குது எங்களுக்கு.
சுரேஷ்குமார் ஆனந்தி குடும்பம் புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் தாய் மண்ணையும் மக்களையும் நேசிக்கும் மனிதநேயமிக்க தர்மவான்கள். அவர்கள் செய்யும் இந்த உன்னத பணியை என் வாழ்நாளில் மறவேன் என்கின்றார் பயனாளி சண்முகலிங்கம் தில்லையம்மா.
இந்த வீடு கட்டி தார ரெண்டு பேருக்கும் நல்ல கூடாத கூடி நன்மை.
எனவே சுரேஷ்குமார் ஆனந்தி குடும்பம் போன்று புலம்பெயர்ந்து வாழும் எமது உறவுகள் இன்னும் பலர் முன்வரும் பட்சத்தில் புங்குடுதீவு முன்னேற்ற பாதையை நோக்கி நகரும் என்பதில் ஐயமில்லை.